ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி ஆட்டோட நுரையீரலை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். உங்களுக்கு டவுட் வரலாம், ஆட்டோட நுரையீரலை தனியாக கிரேவியாக வச்சா எப்படி டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஒரு முறை நான் சொன்ன மெத்தடில் வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்துக்கு கூட இல்லை இப்போ புரோட்டா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த ஆட்டோட நுரையீரல் கிரேவியை பற்றி சொன்னால் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதே நேரம் வந்து நுரையீரல் ப்ராப்ளங்களுக்கு வந்து கொஞ்சம் இதோட ரெமெடி உண்டு. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை இந்த ஆட்டோட நுரையீரலை நீங்கள் கிரேவியாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த நுரையீரல் கிரேவியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆட்டோட கிரேவி வாங்கியிருக்கேன். ரொம்ப சௌரியமான விலை தான். ஒரு ஒரு ஆட்டோட நுரையீரல் கிரேவி நுரையீரல் வந்து எங்கள் ஏரியாவில் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு தெரில. அதனால் நான் நாலு ஆட்டோட நுரையீரலை வாங்கி அங்கேயே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எனக்கு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தால் கூட நானும் வீட்டில் வந்து அதை ஒரு நாலு வாட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. ரொம்ப வந்து மசாலாக்கள் இது ஸ்பைசஸ் அதிகமாக தேவைப்படாது. அதே நேரம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்கேன், முழுசாக சேர்த்துருக்கேன். அதாவது குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் முழுசாக சேர்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரொம்ப காரமும் சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. பெப்பர் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா இந்த மாதிரி செவந்து வர வரைக்கும் வ வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி அதாவது புளிப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரம் வந்து மிளகா காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, பெப்பர் சேர்த்துக்கலாம். தக்காளி புளிப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால் சின்னதாக ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்ததும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டோட நுரையீரலை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் கொழுப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அந்த கொழுப்போட சுவை வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொழுப்பு வந்து ஆட்டோட கொழுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது நுரையீரல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி இதெல்லாம் சேர்த்து இந்த மூணு உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய் வத்தல் இதை மட்டும் முதல்ல சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க.
இந்த உப்பு காரம் மட்டும் இதில் முதல்ல ஏறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கலை, அந்த நுரையீரலில் உள்ள தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த தண்ணியெல்லாம் திரண்டு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். நான் இப்போ டைரெக்டாக மட்டன் மசாலா பொடி தான் சேர்க்குறேன். இதை நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடியும் சேர்க்குறேன். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் சேர்த்து பாருங்கள். இப்போது மட்டன் மசாலா ஒன்றரை டீ ஸ்பூ டேபிள் ஸ்பூன் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போது நாம் திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். நல்லா இப்போ அந்த மசாலாவோட சேர்ந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிருக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த கிரேவி வந்து எனக்கு திக்னஸ் வேணுங்கிறதுக்காண்டி தேங்காய் சேர்க்குறேன். அதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு சின்ன சில் தேங்காயை அரைச்சி அது கூட கசகசா சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். கூடயே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது கிரேவி பதத்துக்கு வேணுங்கிறதுனால நான் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன், குழம்பா வைக்கல. இப்போ இந்த தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடுங்க. உங்கள் குக்கரை பொறுத்து விசில் முன்ன பின்ன விடலாம். இப்போ நான் அஞ்சு விசில் எடுத்து வச்சுருக்கேன், அஞ்சு விசில் விட்டுருக்கேங்க. இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே சும்மா தக தக தகன்னு மின்னுதுங்க. அருமையான ஒரு கிரேவி. இப்போ ஒருவேளை நீங்கள் ஆட்டு நுரையீரல் ஒன்று எடுத்தீங்கன்னா பத்தாது, நாலு, ஒரு வீட்டில் நாலு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா நாலு எடுத்தால் தான் சரியாக வரும். ஏன்னா அது வந்து ஸ்பாஞ்சு மாதிரி ரொம்ப சுருங்கிரும். அதனால் நான் நாலு எடுத்துமே இங்கே பாருங்கள் கால் குக்கர் தான் இருக்குது. இப்போது ஒரு முறை கலந்து விட்டு நம்ம மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு சூப்பரான ஆட்டு ஈரல் நுரையீரல் ஆட்டு நுரையீரல் கிரேவி தயாராகிடுச்சுங்க. சாதத்தில் இல்லை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மெத்தட் படி செஞ்சு பாருங்கள். நம்ம திரும்பவும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.